நாம் உடும்புகள். பொதுவாக உடும்புகள் என்றாலே அதை சுற்றி ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. அவையெல்லாம் உண்மையா பொய்யா, அறிவியல் சார்ந்து அதை பற்றியான விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கின்றேன். ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான உடும்புகளின் வகைகள் உலகம் முழுவதுமாக இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகமாக இருக்கின்றது. அதிலே நம் இந்திய நாட்டிலே பார்க்கக்கூடிய உடும்புகளின் வகைகள் 4. மிகவும் குறிப்பாக பெங்கால் மானிட்டர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்திய உடும்புகளைத்தான் அதிகமாக நாம் பார்க்க முடியும். தமிழகத்திலே அதிகமாக நாம் அடிக்கடி பார்க்கக்கூடிய உடும்புகள் இந்த இந்திய உடும்புகள் தான். அதை அடுத்து ஆசிய நீர் உடும்புகள் இருக்கின்றன, மஞ்சள் உடும்புகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நான்காவதாக பாலைவன உடும்புகள் இருக்கின்றது. இந்த 4 வகைகளைத்தான் நாம் அதிகமாக பார்க்க முடியும். அதில் மிகவும் குறிப்பாக இந்திய உடும்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது அந்த இந்திய உடும்புகளுடைய நீளம் ஏறக்குறைய ஒரு 170 சென்டிமீட்டர் வரை அதிகமாக வளரக்கூடியவை. ஒரு 5 அடி வரை, 5 5.5 அடி வரை நாம் அதிகமாக வளர்வதை நாம் பார்க்க முடியும். அதனுடைய எடை 7 முதல் 8 கிலோ இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த உடும்புகளுடைய கண் பார்வையை பார்க்கின்ற பொழுது மிகவும் கூர்மையான ஒரு கண் பார்வை கொண்டதாக இருக்கும். ஏறக்குறைய ஒரு 500 அடிக்கு முன்பாகவே தன்னுடைய எதிரிகளை இனம் கண்டுகொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தப்பிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உடும்புகளிலே பார்க்க முடியும். மிகவும் குறிப்பாக அதனுடைய 2 முன்னங்கால்களை முன்னாடி வைத்து எழுந்து நின்று தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய உணவுகளையோ எதிரிகளையோ பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்மால் பார்க்க முடியும். அந்த மானிட்டர், அதற்கு அதனால தான் மேபி மானிட்டர் லிசார்ட் என்று பேர் வந்திருக்கும். பொதுவாக இந்த உடும்புகள் அனைத்துமே பல்லிகளின் வகையைச் சேர்ந்தது என்று நம் அனைவருக்குமாக தெரியும். அதனுடைய நாக்கு பகுதியை பார்க்கின்ற பொழுது பொதுவாக பாம்புகளிலே இருக்கக்கூடியது போல அந்த ஃபோர்க்டு டங்க் என்று சொல்வார்கள். அந்த பிளவுபட்ட நாக்குகளை நாம் பார்க்க முடியும். அந்த நாக்கை வெளியே இழுத்து அந்த சுற்றுச்சூழலிலே இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய மூளைக்கு செலுத்தி தன்னை சுற்றுச்சூழலை பற்றி அறிந்து கொள்ள அந்த நாக்குகள் பொதுவாக அதிகமாக பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. தன்னுடைய வால் பகுதியானது மிகவும் நீண்டு இருக்கும். தன்னுடைய எதிரிகளிடம் சண்டையிடுவதற்காக ஒரு அந்த காரணத்துக்காக அதனுடைய வால் பகுதியை அதிகமாக நாம் பயன்படுத்துவதை பார்க்க முடியும். பொதுவாக அந்த உடல் சார்ந்த சிறப்பு அம்சங்கள் உடும்புகளில் இவைதான் இருக்கின்றது. அது வாழ்விடத்தை பார்க்கின்ற போது பொதுவாக இந்த மரப்பொந்துகளிலே உடும்புகள் வாழும். அது மட்டுமில்லாமல் இந்த நிலத்திலே குழிகளை தோண்டி அதிலே ஒளிந்து வாழக்கூடிய ஒரு பழக்கத்தை பார்க்க முடியும். அதே போல பாறைகளினுடைய இடுக்குகளை வாழக்கூடிய தன்மை கொண்டவை. சில கரையான் புத்துகள் அங்கே கரையான் இல்லாமல் இருந்தால் அந்த பகுதியை இது ஆக்கிரமித்து கொண்டு அந்த கரையான் புற்றுகளிலே வாழக்கூடிய பழக்கத்தையும் நாம் பார்க்க முடியும். இது அதனுடைய வாழ்விடம். அதனுடைய உணவு சார்ந்த பழக்க வழக்கங்களை பார்க்கின்ற பொழுது பொதுவாக உடும்புகளானது சிறிய அணில்கள், எலிகள், சிறிய பறவைகள், பறவைகளுடைய முட்டைகள், சிறிய பாம்புகள் அனைத்துமே உண்ணக்கூடியதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக பெரிய ஆலமரங்களிலே ஏறி அதிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வவால்களை எல்லாம் பிடித்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தையும் இந்த உடும்புகள் கொண்டுள்ளது. இதுதான் அதனுடைய உணவு பழக்கங்கள். பொதுவாக கரடிக்கும் உடும்புக்கும் ஒரு 3 குணநலன்கள் ஒத்து காணப்படுகின்றது. என்னென்று பார்த்தால், பொதுவாக உடும்புகள் கரடிகளைப் போல நன்றாக ஓடக்கூடிய திறன் கொண்டவை. அதே போல நன்றாக மரம் ஏறக்கூடிய திறன் கொண்டவை. அதே போல நாம் நீரிலே விட்டாலும் நீரிலே நன்றாக நீந்தக்கூடிய திறன் கொண்டவையாக உடும்புகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நீரிலே ஒரு 15 நிமிடம் அந்த நீருக்குள்ளாகவே தன் மூச்சை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திறனையும் உடும்புகளிலே நாம் பார்க்க முடியும். இந்த மூன்று குணநலங்களும் ஏறக்குறைய கரடிகளுக்கு ஒத்து வரும். கரடிகள் இருப்பதைப் போல இந்த உடும்புகளிலும் இருக்கின்றது. பொதுவாக உடும்புகள் என்பது முட்டையிடக்கூடியவை. சராசரியாக ஒரு 20 முட்டைகளை இடும். 170 நாட்கள் முதல் 250 நாட்கள் வரை அடைகாத்து அந்த குட்டிகளானது அந்த முட்டைகளிலிருந்து வெளிவருகின்றது. பொதுவாக 20 முட்டைகளில் இருந்தால் ஒரு 50% அதனுடைய பொரிக்கும் திறன் கொண்டதாக இருக்கிறது. ஒரு 10 குட்டிகள் அதிலிருந்து வெளியே வரலாம். இதுதான் அதனுடைய அந்த இனப்பெருக்கத்தன்மையை பற்றி நாம் பேசுகின்றோம். பொதுவாக உடும்புகள் எதற்காக வேட்டையாடப்பட்டன, உடும்புகளினுடைய அந்த எண்ணிக்கை எதனால் குறைந்தது என்று பார்த்தால், ஆத்தா ஜோடி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய விஷயத்தை வைத்து தான் அந்த உடும்புகள் வேட்டையாடப்பட்டன. இமயமலை பகுதிகளிலே ஒரு தாவரம் உண்டு. அந்த தாவரத்திலே மேட்டினா அணுவா என்று சொல்வார்கள். அந்த தாவரமானது இரண்டு கரங்களை ஒன்றாக இணைத்தது போல அந்த தாவரத்தினுடைய வேர்கள் இருக்கும். அந்த வேர்களை நம்ம வீட்டிலே வைத்து அதுக்கு பூஜை செய்தால் நம்மளுடைய பணம் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று பலரும் நம்புகின்ற காரணத்தினாலே அந்த வேர்களை அதிகமாக வாங்க ஆரம்பித்தார்கள். சில நேரத்திலே அந்த வேர்கள் தட்டுப்பாடு அதிகமாக இருந்த காரணத்தினாலே இந்த உடும்புகளை வேட்டையாடி இந்த உடும்புகளினுடைய அந்த ஆண் இனப்பெருக்க உறுப்புகளை எடுத்து அதை காய வைத்து அதை அந்த தாவரத்தினுடைய வேர்கள் என்று பொய்யாக கூறி விற்க ஆரம்பித்தார்கள். அதற்காக உடும்புகள் பல நேரங்களிலே வேட்டையாடப்பட்டன. எவ்வளவு கொடுமையான விஷயம்! நம்முடைய ஒரு மூட நம்பிக்கைக்காக பல உயிரினங்களை வேட்டையாடி நாம் அதை அழித்திருக்கிறோம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே போல இந்த உடும்புகளுடைய தோள்கள், மிகவும் குறிப்பாக அதனுடைய வயிற்று பகுதியிலே இருக்கக்கூடிய தோள்களை எல்லாம் நம்ம எடுத்து நம்ம மாடுகளினுடைய தோள்களை வைத்து பறை செய்வது போல பல மாநிலங்களே அதை வைத்து அந்த ட்ரம்ஸ், அந்த கருவிகளுக்கு அதனுடைய தோள்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக உடும்புகள் பல வாரியாக வேட்டையாடப்பட்டிருக்கின்றன. மேலும் அந்த உடும்புகளுடைய கறியை, அந்த உடும்புகளின் கொழுப்புகளை சாப்பிட்டால் நமக்கு ஏராளமான சக்தி கிடைக்கும் என்பதற்காக பல நேரங்களிலே அந்த உடும்புகள் வேட்டையாடப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அந்த உடும்புகளிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய், அதை காய்ச்சி எடுத்து அந்த எண்ணெய்களை நம்ம பக்கவாதத்திற்கு அந்த பகுதியில் நாம் தேய்க்கின்ற பொழுது பக்கவாதம் குணமாகும் என்று ஒரு மூட நம்பிக்கையின் காரணமாக அந்த உடும்புகள் வேட்டையாடப்பட்டிருக்கின்றன. பொதுவாக நம்ம மனிதர்களாகிய நம் மூட நம்பிக்கையினால் அந்த அழகான உயிரினங்கள் வேட்டையாடப்பட்டு அந்த எண்ணிக்கை குறைந்துள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதற்கடுத்தது போல உடும்புகள் விஷத்தன்மை கொண்டுள்ளதா, பாம்புகளைப் போல உடும்புகள் கடித்தால் நாம் உடனே செத்து விடுவோமா என்ற ஒரு ஐயமும் உங்களுக்கு இருக்கலாம். பொதுவாக உடும்புகள் அனைத்துமே டாக்ஸிகோஃபெரா என்ற ஒரு குடும்பத்தின் கீழாக வருகின்றது. அதாவது நச்சுத்தன்மை கொண்ட உயிரினத்தில தான் உடும்புகளையும் சேர்த்திருக்கின்றார்கள். ஆனால் உடும்புகள் கடித்தால் பாம்புகள் கடித்தது போல அந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் உடும்புகள் கடிக்கின்ற இடத்திலே என்ன ஆகும் என்றால் ஆன்டி கொயாகுலேஷன் என்று சொல்வார்கள். அதாவது அந்த இரத்தமானது உறையும் தன்மையை இழந்து ரத்தம் பீரிட்டு வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த மனிதர்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. மேலும் அது கடிக்கக்கூடிய இடத்திலே அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரிய தொற்று அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதே போல வந்து பார்த்தோம்னா அந்த உடும்புகள் கடிக்கின்ற பொழுது இப்போ சென்ற 2 வருடங்களுக்கு முன்பாக ஒரு 55 வயது பெண்மணியை உடும்பு கடித்துள்ளது. அதை கடித்த அந்த பெண்மணியுடைய சிறுநீரகமானது வெகுவாக பாதிக்கப்பட்டதை மருத்துவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். பொதுவாக அந்த உடும்புகள் அதிகமாக மனிதருக்கும் உடும்புகளுக்கும் அதிகமாக பிரச்சனைகள் வருவதில்லை. அந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட், மனித வனவிலங்கு மோதலில் உடும்புகள் அதிகமாக வருவதில்லை. அதனால் மனிதர்கள் வெகுவாக உடும்பினால் பாதிக்கப்படுவதில்லை. ஆனாலும் அந்த உடும்புகளிடத்திலே நாம் பொதுவாக பத்திரமாக இருக்க வேண்டும். அடுத்த காரணம், பொதுவாக இந்த உடும்புகள் அழிந்ததால் விவசாயம் பாதிக்கப்பட்டதா என்ற ஒரு காரணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால் பொதுவாக உடும்புகள் முட்டைகளை சாப்பிடும். பொதுவாக மயில்களின் முட்டைகளை உடும்புகள் சாப்பிடும். அது வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய அந்த எலிகளை சாப்பிடும். அதை சாப்பிடுகின்ற காரணத்தால் மயிலுடைய பெருக்கத்தை குறைவித்துள்ளது, எலிகளுடைய பெருக்கத்தை குறைத்துள்ளது. அதனால் விவசாயம் செழித்துள்ளது. நாம் உடும்புகளை வேட்டையாடின காரணத்தால் மயிலுடைய எண்ணிக்கை அதிகமாகி பல வயல்வெளிகளிலே இன்றைக்கு மயில்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதே போல எலிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து அதன் மூலமாக பல தானியங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆக உடும்புகள் அழிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த உணவுச் சங்கிலியிலே ஒரு பிழை ஏற்பட்டு அந்த விவசாயமானது பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயம், உடும்பு பிடி. பொதுவாக அந்த காலத்திலே திருடுவதற்காக உடும்பை கட்டி ஒரு கயிற்றிலே கட்டி பெரிய பில்டிங்கிலே பெரிய சுவர்களிலே அதை வீசுகின்ற பொழுது அதை நன்றாக பிடித்துக்கொள்ளும். அதன் பிறகாக கீழிருந்து அந்த கயிறை பிடித்து ஏறி திருடுவதற்காக, ஒரு கோட்டைக்குள் நுழைவதற்காக பயன்படுத்துவார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். அதற்காக அந்த உடும்பு பிடி என்று சொல்வார்கள். பொதுவாக அதை நிரூபணம் செய்ய போதிய தரவுகள் இல்லை, போதிய ஆவணங்கள் இல்லை. அதனால் அதை நான் உண்மை என்று நான் சொல்லவில்லை. இதை நான் படித்தது படித்தால் போல இருக்கட்டும். ஸோ இதுதான் அந்த உடும்புகளுடைய மூட நம்பிக்கைகளும் இந்த உடும்புகளை பற்றியான உண்மைகளும். பொதுவாக உடும்புகள் இருப்பது நம்ம விவசாயத்துக்கு மிகப்பெரிய பலனாக இருக்கிறது. உடும்புகளை அழிக்கக்கூடாது.